ஃபோன் வழியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்தாவது படித்து பசங்க பிள்ளைங்க இருந்தால் கூட அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் கேட்டோம்னா அவங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்கே இருந்தாலும் மோட்ரு ஓடுதா இல்லையா, த்ரீ ஃபேஸ் சப்ளையா சிங்கிள் ஃபேஸான்னு எல்லாமே பார்த்துக்கிற சௌகரியம் இருக்குது. அதனால் நைட்டில் போகணும் பகலில் போகணுங்கிறதுல நாம் எங்கே சேலம் இருந்தாலும் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். வணக்கங்க, கே குமாரசாமிங்க, பக்கநாடு கிராமம், எடப்பாடி தாலுக்காங்க. நம்மளது ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குங்க. தென்னந்தோப்பு ஒரு நாற்பது வருஷம் ஆகுதுங்க மரம் வச்சு. அதுக்கு முன்ன மேனுவலாக ஒரு இருபது வருஷம், அதுக்கு முன்ன மம்டியால் பாத்தி போட்டு பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மறுபடியும் மம்டியில் முடிஞ்சு தண்ணி கம்மியாக இருக்குதுன்னு நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பைப் லைன்லாம் போட்டு பாசனம் பண்ணிக்கிட்டு வந்தோங்க. அப்போல்லாம் கிணத்துல வந்து தண்ணி கம்மியாக இருந்துச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஓடும். அதை அப்படியே மேனுவலாக திருப்பிக்கிட்டோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கோ ஒரு வாழ்வுக்கு நடக்கணும் போகணும் வரணுங்கிறதுனால சிரமத்தினால நைட்டில் போய் திருப்பணும், பகலில் சப்ளை வரும், நைட்டில் வரும், அதுக்கு போகணும், அது வலிக்கு விடும், பல சிரமங்கள் வரும். ஆளுங்களை வச்சோம்னாலும் அவங்க ஒழுங்காக பாய்க்கிறதில்ல. மேனுவல் கேட் வேலை ரெண்டையும் அடைச்சி விட்டு எடுத்து விட்றாங்க. ஒரு லேபரை வச்சோம்னாக்க ஒரு நாளைக்கு நானூறுரூபா கொடுக்குறோம். பன்னெண்டாயிரரூபா மாதம் ஆகுது. அவங்க ஒரு நாளைக்கு வருவாங்க, வரமாட்டாங்க. நாமளும் திடீர்னு வெளியில் போகிற வேலை இருக்கும், போவோம் வருவோம். அது மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வந்துச்சுங்க. அப்புறம் அதனால் நாம் வந்து இது மாதிரி செய்யணும்னு ரொம்ப நாளாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொடிசியாவில் போய் கண்காட்சியில் பார்த்துட்டு அப்புறம் நாங்களும் நிறைய இடத்துல விசாரித்து பார்த்தோம். யூஸ் பண்ணியிருக்கிற இடத்துலையும் விசாரித்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதை நாங்கள் வாங்கி போட சொல்லி போட்டு கொடுத்தாங்க. நம்மளுக்கு ஸ்டார்டரு வால்வு அதுக்கான ஃபுல்லாக அவங்க இன்சார்ஜ்லேயே விட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. போட்டு இப்போ எட்டு ஒம்பது மாதம் ஆகிடுச்சுங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலைங்க. ஆட்டோமேட்டிக்காக வால்வுலாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் பண்ணுது. எங்கே இருந்தாலும் மோட்ரு ஓடுதே இல்லையா, த்ரீ ஃபேஸ் சப்ளையா சிங்கிள் ஃபேஸான்னு எல்லாமே பார்த்துக்கிற சௌகரியம் இருக்குது. அப்புறம் வால்வு சே திடீர்னு ஒரு வயலுக்கு வேண்டான்னா அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்த வால்வு ஆன் பண்ணோம்னாலும் உடனே வால் வால்வு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ட்ரையர் தண்ணி வடிஞ்சதுன்னா மோட்ரு ஆஃப் ஆயிரும். அப்புறம் கரண்ட்டு இடையில ஆஃப் ஆகி வந்துச்சுன்னா அதே கன்டினியூ பண்ணிக்கும். நாம் போய் எடுத்து விடணும் பார்க்கணுங்கிறதுலாம் இல்லை. ஒரு வால்வுக்கு அரை மணி நேரம் வேணுனாலும் வச்சுக்கலாம், கால் மணி நேரம் வேணாலும் வச்சுக்கலாம். நாம் எல்லாம் செட் பண்ணி விட்டு ஆன் பண்ணி விட்டோம்னா ஒரு சைக்கிள் முடிஞ்சதையும் ஆஃப் ஆகும். திருப்பி நாம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிக்கும். நம்ம வந்து சேலம் இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம், அமெரிக்காவிலேருந்து கூட அதை ஆன் பண்ணுற வசதி இருக்குது. நாம் சிம்மை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம்னா போதும், எங்கே வேணாலும் நாம் பண்ணிக்கலாம். என்ன ஸ்டேட்டஸுங்கிறதையும் அதில் வழியாக பார்த்துக்கலாம். தண்ணி பாய்க்கிறத பற்றி எந்த கவலையும் கிடையாது. அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுக்குது. நாம் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது தான் நம்ம வேலை. ப்ரோக்ராம் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஆளை எதிர்பார்த்து விவசாயம் பண்ண தேவையில்லை. ஆள் வரணுங்கிறது இல்லை. மேனுவல் வால்வு இல்லை. ஆளுங்கன்னா ஒன்று அடைச்சிருவாங்க, ஒன்று திறந்துருவாங்க, மாற்றி பண்ணிடுவாங்க. இதில் வந்து அது பாட்டுக்கு அது வேலையை அது செஞ்சுக்கும் பக்காவாக. மொத்தம் வந்துங்க நம்மளுது வந்து இருபத்தி ஏழு வால்வுங்க. ஃபோன் வழியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அப்படி இல்லைனாலும் கேட்டோம்னா அவங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் ஒரு சில இது மறந்துடுவோம், திடீர்னு அவங்கள கேட்டோம்னா உடனே சொல்லி கொடுத்துருவாங்க. ராஜ்குமார் சார் கூப்பிட்டோம்னா அவர் உடனே அதுக்கான சொல்லிடுவார். அது வந்து ஃபோனில் அப்ளிகேஷன்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாம் அதை அப்படியே ஆப்ரே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க, நல்லா போயிட்டுருக்குது. நன்றி, வணக்கம்.